அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஜனநாயகனின் தணிக்கை சான்று விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தணிக்கை வாரியம் தரப்பிலிருந்து கேவியட் மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தங்களை கேட்காமல் எந்த உத்தரவும் பிறப்பிக்க கூடாது என்று அந்த மனுவில் தணிக்கை வாரியம் தெரிவித்திருக்கிறது. முன்னதாக தணிக்கை சான்று கோரி உச்சநீதிமன்றத்தை படத்தயாரிப்பு நிறுவனம் அணுகியதும் குறிப்பிடத்தக்கது. விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, இப்போ தணிக்கை வாரியம் கேவியட் மனு தாக்கல் செய்திருக்கிறது, விவரம் என்ன? இந்த வழக்கு விசாரணையின் போது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் எடுத்துக் கொள்வார்கள்?
ஜனநாயகன் பட விவகாரத்தில் தற்பொழுது மத்திய சென்சார் வாரியம் தரப்பிலிருந்து கேவியட் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் ஏற்கனவே சென்சார் சான்றிதழை வழங்க கோரி கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனமானது இன்று காலை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்த நிலையில்தான் தற்பொழுது தங்களுடைய கருத்தையும் இந்த விவகாரத்தில் கேட்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலியுறுத்தி அவர்கள் இந்த ஒரு கேவியட் மனுவை தாக்கல் செய்துள்ளார்கள். குறிப்பாக ஜனநாயகன் விவகாரத்தில் சென்சார் சான்றிதழ் உடனடியாக வழங்குவதற்கு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனமானது தங்களுடைய மனுவில் கோரிக்கையாக முன்வைத்துள்ளது. மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் அமர்வுடைய நீதி ரத்தை உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் கோரிக்கையாக முன்வைத்த நிலையில் இந்த ஒரு கேவியட் மனு என்பது சிபிஎஃப்சி சென்சார் வாரியத்தின் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த வழக்கு என்பது நாளை விசாரணைக்கு வர வாய்ப்புள்ளதாகவும் உச்சநீதிமன்றத்துடைய பதிவாளர் அலுவலகமான தெரிவித்துள்ளது.
பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகரன் நம்மோடு இணைகிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் அரவிந்த். இப்போ சென்சார் போர்டு தரப்புல இருந்து உச்சநீதிமன்றத்துல கேவியட் மனு கொடுத்திருக்கிறாங்க.
வணக்கம்.
நாளைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படும் எதிர்பார்க்கப்படுது. சான்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா உச்சநீதிமன்றத்துல, எப்படி பார்க்கலாம்?
இல்லைங்க, சென்சார் போர்டு இந்த வழக்கை எவ்வளவு தீவிரமாக கையாள்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
ம்
என்னன்னா, இந்த வழக்குல தற்போது கேவியட் ஃபைல் பண்ணிட்டு எங்களுடைய கேட்காமல் எந்த உத்தரவும் பிறப்பிக்க கூடாது என்ற ஒரு கோரிக்கையை உச்சநீதிமன்றத்தில் சென்சார் போர்டு வைத்திருப்பதன் மூலமாக அவர்களுக்கு தெரியாமல் ஏதேனும் இடைக்கால உத்தரவு வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் சென்சார் போர்டு மிகவும் தீவிரமாக இந்த வழக்கை கையாள்வது நமக்கு இதன் மூலம் தெரிகிறது. ஆஹ் இரண்டு முப்பது மணி அளவில் இந்த இரண்டு இரண்டரை மணி அளவில் மதியம் இந்த கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும், இந்த பெட்டிஷன் காப்பி கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டதன் மூலமாக இந்த பெட்டிஷன் காப்பி அவர்கள் வசம் கிடைத்துவிடும், சென்சார் போர்டு வசம். வழக்கு விசாரணை எப்போது வர இருக்கிறதோ அன்றைய தினம் சொலிசிட்டர் ஜெனரல் இந்த வழக்கில் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் ஆஜராவார் என்றுதான் தெரிகிறது. எனவே சென்சார் போர்டை பொறுத்தவரை அவர்களுடைய கருத்து வாதத்தை உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்யாமல் இடைக்கால உத்தரவு எதுவும் வந்துவிடக் கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த கேவியட் ஃபைல் தாக்கல் செய்திருப்பதாக தெரிகிறது.
அரவிந்த், இப்போ திரும்ப திரும்ப இந்த விவகாரத்துல சென்சார் போர்டினுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது ஏன் அந்த அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புற மாதிரி இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா? தொடர்ச்சியாக சென்சார் போர்டு இந்த விவகாரத்துக்கு நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட என்ன காரணம்?
சென்சார் போர்டை பொறுத்தவரை அவர்கள் இந்த படத்தை ரிவிஷன் கமிட்டிக்கு தான் அனுப்ப வேண்டும். ரிவிஷன் கமிட்டி பார்த்த பிறகுதான் இந்த படத்துக்கு எந்த ஒரு தணிக்கை சான்றிதழும் கிடைக்க வேண்டும். அதற்கு முன்பாக நீதிமன்றம் மூலமாக தணிக்கை சான்றிதழை இந்த பட ப்ரொடியூசர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் பெற்றுவிடக் கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருப்பது தெரிகிறது. உச்சநீதிமன்றத்தில் சென்சார் போர்டு முன்வைக்கக்கூடிய வாதம் நமக்கு கிடைத்த தகவலின்படி இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, அதாவது டிவிஷன் பெஞ்ச் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். வழக்கின் அடுத்த விசாரணை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். எனவே சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். அதில் தற்போது சூழலில் உச்சநீதிமன்றம் தலையிட தேவையில்லை. சென்னை இரண்டு நீதிபதிகள் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் உத்தரவு வந்த பிறகு வேண்டுமானால் உச்சநீதிமன்றத்துக்கு வரலாம். எனவே டிவிஷன் பெஞ்ச் இந்த வழக்கை விசாரித்து தற்போது இடைக்கால உத்தரவு பிறப்பித்து நோட்டீஸ் வழங்கியிருக்கும் நிலையில் திடீரென இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு அந்த தயாரிப்பு நிறுவனம் கொண்டு வந்தது ஏற்புடையதல்ல. எனவே டிவிஷன் பெஞ்சுக்கு இந்த வழக்கை மீண்டும் அனுப்ப வேண்டும். டிவிஷன் பெஞ்ச் வழக்கு விசாரணை முடிந்து உத்தரவு வந்த பிறகு வேண்டுமானால் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். எனவே தற்போதைய தேதியில் உச்சநீதிமன்றம் இதில் தலையிட தேவையில்லை என்பதுதான் சென்சார் போர்டின் வாதமாக இருக்கப் போவதாகவும் நமக்கு தகவல் கிடைக்கப்பெறுகின்றன. எனவே இந்த வழக்கு எப்போது விசாரணைக்கு வர இருக்கிறது எனும் தற்போது வரை தெரியவில்லை. ஆனால் நமக்கு கிடைத்த தகவல் படி தயாரிப்பு நிறுவனம் உச்சநீதிமன்ற பதிவாளரிடம் இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைக்க இருப்பதாகவும், இந்த வழக்கு நாளைய தினமே விசாரணைக்கு வரலாம், சப்ளிமெண்டரி லிஸ்டில் நாளைய தினமே விசாரணைக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது சென்சார் போர்டு தரப்பிலான வாதம் இதுவாகத்தான் இருக்கும். மீண்டும் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்சை விசாரிக்கட்டும், அவசர வழக்காக உச்சநீதிமன்றம் தற்போது இதில் தலையிட தேவையில்லை என்பதுதான் அவர்களுடைய வாதமாக இருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக தான் இந்த கேவியட்டை ஃபைல் செய்திருக்கிறார்கள்.
நன்றி திரு அரவிந்த் குணசேகரன், இணைப்பில் வந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக. ஜனநாயகன் பட விவகாரத்தில் தயாரிப்பு நிறுவனம் உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்த நிலையில் தணிக்கை சான்று கோரி தற்போது கேவியட் மனு என்பது சென்சார் போர்டு நிர்வாகம் தரப்பிலிருந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் தங்களை கேட்காமல் ஜனநாயகன் பட விவகாரத்தில் தணிக்கை சான்று தொடர்பாக என்ன முடிவையும் எடுக்கக்கூடாது என்பதை குறிப்பிட்டு தணிக்கை வாரியம் இந்த மனுவை தாக்கல் செய்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே தமிழகத்தில் ஜனநாயகன் படம் ஒன்பதாம் தேதி திரையிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கு தணிக்கை சான்று கிடைப்பதில் ஒரு இழுபறியும் சிக்கலும் நீடித்தது. அதனைத் தொடர்ந்து தணிக்கை வாரியம் குறிப்பிட்டிருந்த அனைத்து அந்த கட்காட்சிகளும் ஜனநாயகன் படத்தில் செய்யப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. இன்னொரு புறம் ஐந்து நபர்கள் கொண்ட அந்த சென்சார் கமிட்டியில் நான்கு உறுப்பினர்கள் இந்த படத்திற்கு யூஏ சான்று கொடுக்கலாம் என்று தெரிவித்திருந்தார்கள். அதன் பின்பு உச்சநீதிமன்ற நீதிபதியும் இந்த படத்திற்கு சான்றிதழ் வழங்குவதற்கான அனுமதி வழங்கியிருந்தார். அதனை தொடர்ந்துதான் அது டிவிஷன் பெஞ்ச் அமர்விற்கு மாற்றப்பட்டு அந்த வழக்கு விசாரணை மீண்டும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு வர இருக்கிறது. அதற்கு முன்பாக தற்போது உச்சநீதிமன்றத்தை ஜனநாயகன் பட தயாரிப்பு நிறுவனம் நாடியிருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு தொடர்ந்து செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். சுசித்ரா, இப்போ சென்சார் போர்டு ஜனநாயகன் பட விவகாரத்துல ஏன் இவ்வளவு கீனா செயல்படுறாங்கன்னு பார்க்க வேண்டியதா இருக்கு?
Jananayagan விவகாரத்தை பொறுத்த அளவில் அதில் வந்து மத்திய சென்சார் வாரியம் குறிப்பிட்ட சில காட்சிகளை நீக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை என்பது படக்குழுவினருக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. மேலும் அது மட்டுமல்லாமல் ஒரு சில வசனங்களையும் படத்திலிருந்து நீக்க வேண்டும் என்ற ஒரு அந்த ஒரு நிபந்தனை என்பது விதிகள் அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சிபிஎஃப்சியினுடைய அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் அந்த சென்சார் சான்றிதழ் குறிப்பாக அந்த படத்தினுடைய வெளியீட்டிற்கு முன்னதாக வழங்கப்படவில்லை என்ற ஒரு காரணத்தினால் சென்னை உயர்நீதிமன்றத்தை பட தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனமானது அணுகியிருந்தது. அதில் தனி நீதிபதியினுடைய உத்தரவு பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு சாதகமாக அமைந்ததை அடுத்து மேல்முறையீடு என்பது டிவிஷன் அமர்வில் மெட்ராஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட நிலையில்தான் அந்த தனி நீதிபதி உத்தரவிற்கு அவர்கள் தடை விதிப்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதனால் படத்தினுடைய வெளியீடும் தள்ளி போன நிலையில் இந்த ஒரு மேல்முறையீட்டை பட தயாரிப்பு நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக மத்திய சென்சார் வாரியத்தை பொறுத்த அளவில் விதிமுறைகள் அடிப்படையிலான ஒரு காட்சிகள் என்பது இருந்தால் நிச்சயமாக அதற்கு உரிய உடனடியாகவே சென்சார் சான்றிதழ் என்பது வழங்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு சில பகுதிகளையும் ஒரு சில கருத்துக்களையும் அவர்கள் நீக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் தனி நீதிபதியினுடைய விசாரணை என்பது ஒருதலை பட்சமாக இருந்ததாகவும் சிபிஎஃப்சியினுடைய தரப்பினுடைய விவாதத்தை அவர்கள் வாதத்தை கேட்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர்கள் முன்வைத்திருந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதன் அடி அடிப்படையில் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் அமர்வானது அந்த ஒரு தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதற்கு எதிராக தான் தற்போது இந்த மேல்முறையீடு மனுவும் இந்த மேல்முறையீடு மனுவானது விசாரிக்கப்படும் பொழுது தங்களுடைய தரப்பு கருத்தை கேட்க வேண்டும் என்ற ஒரு தீவிர பணியில் அவர்கள் சிபிஎஸ்இ தரப்பிலிருந்து அவர்கள் கேவியட் மனுவும் தற்பொழுது தாக்கல் செய்து மிக முக்கியமாக பார்க்கணும். இது வந்து ஒரு படமாக மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் தலைவருடைய ஒரு இறுதி படம் என்ற ஒரு கணக்கிலும் இது இது போன்ற ஒரு நடவடிக்கைகளை படத்தை முடக்குவதற்காக எடுத்து வருவதாக தவெகவினர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தாலும் சிபிஎஸ்இ இந்த விவகாரத்தில் தங்களுடைய தரப்பு ஒரு கருத்துக்களை விட்டுக் கொடுப்பதாக இல்லை என்பதில் அவர்கள் திட்டமாக இருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். படத்தில் இருக்கக்கூடிய அந்த நீக்க வேண்டிய விவகாரங்கள், நீக்கப்பட வேண்டிய காட்சிகளை அனைத்தையும் அவர்கள் நீக்க வேண்டும், இல்லை என்றால் அனுமதி என்பது சென்சார் சான்றிதழ் என்பது வழங்கப்படாது என்ற ஒரு கருத்தை கருத்திலும் அவர்கள் திட்டவட்டமாக உள்ளதையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
Jananayagan தணிக்கை சான்று விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தற்போது தணிக்கை வாரியம் தரப்பிலிருந்து கேவியட் மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சென்சார் போர்டு இந்த ஜனநாயகன் பட விவகாரத்துல கேவியட் மனுவை உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்திருக்கிறார்கள். அடுத்தடுத்து ஜனநாயகன் படத்தை சென்சார் போர்டு உற்று நோக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கலாமா? என்ன தெரிய வருகிறது இந்த விவகாரத்துல?
அதாவது இது தாக்கல் செய்த கேவியட் மனு தாக்கல் செய்ததன் மூலமாக இன்னும் கொஞ்சம் இந்த விசாரணை வந்து அது சுப்ரீம் கோர்ட்டுடைய முடிவு என்பது தெரிய தெரிய வருவதற்கு இன்னும் கொஞ்சம் காலம் பிடிக்கும் என்பது என்பது நமக்கு புரிய வருகிறது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, கேவியட் மனு தாக்கல் செஞ்சதுனால இப்போ விஜய் தாக்கல் செஞ்ச அபிடவிட்டுக்கு பதில் சொல்றதுக்கான வாய்ப்பை வந்து சென்சார் போர்டுக்கு சுப்ரீம் கோர்ட் வழங்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்ப இவங்க வந்து பதில் தரப்பு பதில் கொடுக்கறதுக்கு கொஞ்ச நாள் எடுத்துப்பாங்க. ஸோ கொஞ்ச நாள் எடுத்துக்கும் போது அது போயிட்டு அவங்க பதில் கொடுத்து அந்த பதிலுக்கு அவங்க மறுபடியும் பதில் கொடுத்து அப்புறம் விசாரணை வரத்துக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து நாள் இது நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பொங்கலுக்கு கூட இது ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சுப்ரீம் கோர்ட் உச்ச மத்திய அரசு வந்து சென்சார் போர்டு வந்து மத்திய அரசை சார்ந்த சென்சார் போர்டு தணிக்கை வாரியம் இந்த விஷயத்துல வந்து எவ்வளவு சீரியஸா இருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. அதாவது வந்து அதுல வந்து நாட்டுடைய உயர்ந்த அந்த அட்வொகேட் இருக்காங்க, சொலிசிட்டர் ஜெனரல் எல்லாம் அப்பாயிண்ட் ஆகிற அளவுக்கு வந்து இந்த விஷயங்கள் பேச செய்ய நடக்கிறது என்றால் கண்டிப்பாக வந்து மத்திய அரசு வந்து இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுறதை நம்ம பார்க்கறோம் நம்ம. ஸோ Jananayagan வந்து மேலும் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இங்கே அதிகமாக இருக்கு. சுப்ரீம் கோர்ட்லையும் எதிர்பார்க்கிற காலத்துக்குள்ள விரைவாக தீர்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவா இருக்கு. அது ஏன்னா வந்து கேவியட் இப்போ ஃபைல் பண்ணிட்டாங்க, நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு. ஸோ அதனால வந்து it may take இன்னும் கொஞ்சம் காலம் பிடிக்கும், சுப்ரீம் கோர்ட் விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும்.
நன்றி திரு பிரியன், இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக, இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக சுசித்ரா உங்களுக்கும் நன்றி.